மூத்த குடிமக்களுக்கு ஒரு நற்செய்தி. தமிழக அரசு இந்த திட்டத்தின் கீழ் 60 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன்களுக்கு உதவும் முறையில் கைபேசி எண் 14567 என்ற எண் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் நான் சிறிது நேரத்துக்கு முன்பு தொடர்பு கொண்டேன். அவர்கள் பேசும்போது நமக்கு என்ன குறை என்று கேட்டார்கள். வயதானவர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் சரிவர பராமரிக்கப்படுவதில்லை என்ற குறையா, அல்லது மருத்துவ ரீதியான குறையா, அல்லது ஓய்வூதியம் பெறுவதற்கான ஏதாவது தடை உள்ளதா, வங்கி சம்பந்தப்பட்ட நிர்வாகம் ஏதாவது குறை இருப்பின் கூறுங்கள் என்று கேட்டார்கள். இந்த சேவை மையம் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை குறைதீர்க்கும் மையமாக செயல்பட தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் மூத்த குடிமக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அல்லது எங்கு சென்றாலும் நிதானமாகவும் பாதுகாப்பாகவும் செல்லக்கூடிய இடங்களுக்கு செல்ல முடியாமல் விட்டால் மேற்கண்ட எண்ணான 14567 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கூறினால் நமக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் ஒரு பெரிய வழிகாட்டியாக நமது உயிருக்கு பாதுகாப்பாக அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் தமிழக அரசு செய்துள்ளது. அனைத்து மூத்த குடிமக்களும் வரவேற்பு கொடுத்து தமிழக அரசு பாராட்டி வருகிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சேவை மையம் ஆகும். அனைவரும் இதனை பயன்படுத்தி கொள்ளவும், எந்த வேலைக்கும் எந்த அச்சமும் இன்றி நம்முடன் எப்பொழுதும் ஒரு உதவியாளர் இருப்பது போல இந்த தமிழக அரசின் சேவை எண் 14567 என்று யாரும் மறக்க வேண்டாம் என்று அன்புடன் அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள், உதவி கேளுங்கள். வணக்கம். நான் சற்று முன் இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு பேசினேன். எதிர்முனையில் பேசிய பெண்மணி என்னிடம் பெயர், ஊர், விலாசம் கேட்டார்கள். என்ன குறை என்று கேட்டபோது எனக்கு 4 மாதம் டிஏ அரியர் கிடைக்கவில்லை என்றேன். எங்கு வேலை செய்து ஓய்வு பெற்றீர்கள் என்று கேட்டபோது எல்லா விவரத்தையும் சொன்னேன். நாளை காலையில் அவர்களுடைய டீம் நேரடியாக எஸ்பிஐ ஜிப்மர் பிரான்ச்சுக்கு போய் விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். உடல் நலம் பற்றியும் உடம்பில் வேறு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் சொல்லுங்கள், உதவி செய்கிறோம் என்று மிக பரிவுடன் கேட்டார்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களை கவனித்துக் கொள்கிறார்களா, அருகில் இருக்கிறார்களா, தூரத்தில் இருக்கிறார்களா என்று மிக அக்கறையுடன் விசாரித்தார்கள். எந்த குறை இருந்தாலும் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இந்த முதியோர் குறை தீர்க்கும் சேவை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்படுகிறது என்று சொன்னார்கள்.
நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் இந்த 14567 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் ஒரு குறிப்பு, 61 வயதான டாக்டர் வாடா என்பவர் முதியோர் மனநோய்களின் நிபுணத்துவம் பெற்ற ஒரு மருத்துவர். 80 வயது உடையவர்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கையின் ரகசியங்களை அவர் 44 வாக்கியங்களில் சுருக்கமாக கூறியுள்ளார். அவற்றை நான் கூறுகிறேன், கேளுங்கள். தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருங்கள். 1. 2, கோபம் வரும்போது ஆழமாக மூச்சு விடுங்கள். 3வது, உங்கள் உடலில் இறுகி போகாதபடி போதுமான உடற்பயிற்சி செய்யுங்கள். 4, கோடை காலத்தில் ஏர் கண்டிஷனர் பயன்படுத்தும் போது அதிக தண்ணீர் குடியுங்கள். 5, டயப்பர்கள் நடமாட்டத்தை அதிகரிக்க உதவுகின்றன. 6, நீங்கள் எவ்வளவு அதிகமாக மென்று சாப்பிடுகின்றீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் மூளையும் உடலும் சுறுசுறுப்பாக இருக்கும். 7, ஞாபக மறதிக்கு காரணம் வயதல்ல, மூளையை பயன்படுத்தாதே ஆகும். 8, அதிகப்படியான மருந்துகளை உட்கொள்ள தேவையில்லை. 9, இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரையை தேவையில்லாமல் குறைக்க தேவையில்லை. 10, தனியாக இருப்பது தனிமையல்ல, அது அமைதியான நேரத்தை செலவிடும் நேரமாகும். 11, சோம்பல் ஒரு அவமானம் அல்ல. 12, ஓட்டுநர் உரிமத்திற்காக பணம் செலவழிக்க தேவையில்லை. முதியோர்கள் தங்கள் உரிமங்களை திரும்ப ஒப்படைக்க ஜப்பானில் இப்படி ஒரு பிரச்சாரம் நடந்து வருகிறது. 13, உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள், பிடிக்காததை செய்யாதீர்கள். 14, இயற்கையான ஆசைகள் முதுமையிலும் நீடிக்கின்றன. 15, எந்த சூழ்நிலையிலும் எல்லா நேரமும் வீட்டிலேயே உட்கார்ந்திருக்க வேண்டாம். 16, உங்களுக்கு பிடித்ததை சாப்பிடுங்கள், லேசான உடல் பருமன் நல்லது. 17, எல்லாவற்றையும் கவனமாக செய்யுங்கள். 18, உங்களுக்கு பிடிக்காதவர்களுடன் பழக வேண்டாம். 19, எல்லா நேரமும் தொலைக்காட்சி பார்க்க வேண்டாம். 20, நோயுடன் போராடுவதற்கு பதிலாக அதோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். 21, வண்டி மலைக்கு சென்றதும் பாதை தெரியும். இது முதியோருக்கான மகிழ்ச்சியின் மந்திர சொல்லாகும். 22, புதிய பழங்கள் மற்றும் சாலட்டுகளை சாப்பிடுங்கள். 23, குளியல் நேரம் 10 நிமிஷத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். 24, உங்களுக்கு தூக்கம் வரவில்லை என்றால் உங்களை நீங்களே கட்டாயப்படுத்தி கொள்ளாதீர்கள். 25, மகிழ்ச்சியை தரும் செயல்கள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கின்றன. 26. நீங்கள் உணர்ந்ததை சொல்லுங்கள், அதிகமாக யோசிக்காதீர்கள். 27. கூடிய விரைவில் ஒரு குடும்ப மருத்துவரை கண்டறியுங்கள். 28. அதிக பொறுமையுடன் இருக்க வேண்டாம், அதிக பிடிவாதமாகவும் இருக்க வேண்டாம். ஒரு துணிச்சலான மூத்தவராக இருப்பது தவறில்லை. 29. சில சமயங்களில் உங்கள் மனதை மாற்றிக்கொள்வது பரவாயில்லை. 30. வாழ்க்கையில் இறுதி கட்டங்களில் மறதி நோய் என்பது கடவுளின் ஒரு வரமாகும். 31. நீங்கள் கற்றுக்கொள்வதை நிறுத்தினால் நீங்கள் வயதாகி விடுவீர்கள். 32. புகழுக்காக ஏங்காதீர்கள், உங்களிடம் இருப்பதே போதுமானது. 33. அப்பாவித்தனம் முதியோருக்கானது. 34. ஒரு விஷயம் எவ்வளோ கடினமாக இருக்கிறதோ அது அவ்வளவு சுராஜ்யமாக மாறும். 35. சூரிய குளியல் மகிழ்ச்சியை தருகிறது. 36. மற்றவர்களுக்கு பயனளிக்கும் காரியங்களை செய்யுங்கள். 37. இன்றைய நாளை வசதியாக செலவிடுங்கள். 38. ஆசைதான் நீண்ட ஆயுளுக்கான திறவுகோல். 39. மகிழ்ச்சியாக வாழுங்கள். 40. எளிதாக சுவாசியுங்கள். 41. வாழ்க்கையின் கோட்பாடுகளை உங்கள் கைகளிலே உள்ளன. 42. எல்லாவற்றையும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். 43. மகிழ்ச்சியானவர்களை அனைவரும் நேசிக்கின்றார்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியானவர்களாகவே இருங்கள். ஒரு புன்னகை நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறது. வயதாவது என்பது ஒரு வரம்பல்ல, அது ஒரு வரம். சரியான கண்ணோட்டத்துடன் தினசரி பழக்க வழக்கங்களுடன் 60 வயது பிந்தைய ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ள ஆண்டுகளில் சிலவாக இருக்கலாம். வயதாவதை பயத்துடன் அல்லாமல் கருணையுடனும் நன்றியுடனும் டாக்டர் வாடா தாராளமாக பகிர்ந்து கொண்ட ஞானத்துடனும் ஏற்றுக்கொள்வோம். இவர் உளவியலார் ஹிடேகி வாடா 80 வயது சுவர் என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். புத்தகம் வெளியான உடனே அதன் விற்பனை 5 லட்சம் பிரதிகளுக்கு மேல் சென்றது. இது அதே நேரத்தில் அதிக விற்பனையான புத்தகமாக மாறுகிறது. இந்த விற்பனை போக்கு தொடர்ந்ததால் இந்த புத்தகம் 1 மில்லியனுக்கும் அதிகமான பிரதிகள் விற்பனையாகி அந்த ஆண்டில் ஜப்பானின் அதிக விற்பனையாகும் புத்தகமாக மாறுகிறது. ஹிடேகி வாடா என்பவர் நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக இதை வெளியிட்டுள்ளார். இதே மாதிரி பெரியோர் கருத்துக்களை நிறைய வீடியோக்களில் வெளியிடுகின்றேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.